காண்பாரார் எம் ஈசன் கண்ணனை என் காணுமாறு ஊன் பேசில் எல்லா உலகம் ஓர் துற்றாற்றா சேண்பால வீடோ உயிரோ மற்ற எப்பொருட்கும் ஏண்பாலும் சோரான் பரந்துளானாம் எங்குமே என்று பாடுகிறார். எத்தனை சிறந்த ஞானம் உள்ளவர்களானாலும் கூட கிருஷ்ணனுடைய வியக்க வைக்கும் செயல்கள் குறித்து ஒரு சிறிய அளவு கூட அறிய இயலாது என்கிறார். சர்வேஸ்வரனாக உள்ள போதிலும் மிகவும் எளியவனான கிருஷ்ணனாக வந்து அவதரித்து எனக்கு கையாள் என்று கூறும்படி நிற்பவனை அவன் தானாகவே முன்வந்து தன்னை வெளிப்படுத்தி கொண்டால் அன்றி தங்கள் முயற்சியால் சிலர் அவனை காண முயன்றால் அது இயலுமோ என்கிறார். இதனை கேட்ட சிலர் ஆழ்வாரிடம், சரி, விசேஷ ஞானம் நிறைந்த சிலர் முயன்றால் என்ன கூறுவீர் என்றிட, அதற்கு ஆழ்வார், ஒருவேளை அப்படி முயன்றால் அவனை இத்தகையவன், இந்த தன்மை கொண்டவன், இப்படிப்பட்டவன் என்று அளவிட்டு கூற இயலாதபடி உள்ளான். உதாரணமாக அவனுடைய உணவு என்பதை கூற முயன்றால் அனைத்து லோகங்களும் அவன் ஒரு பிடிக்கு கூட போதாது என்கிறார். அவனுக்கு இருப்பிடமான வீடானது அனைத்து லோகங்களுக்கும் அப்பாற்பட்டு உள்ளதான நித்தியசூரிகளும் முக்தர்களும் வாழ்ந்திடும் பரமபதம் ஆகும். அவன் தன்னை தவிர்ந்த மற்ற அனைத்து பொருள்களுக்கும் அந்தர்யாமியாக உள்ளான். அனைத்து திசைகளிலும் ஒரு இடம் மீதமில்லாமல் எங்கும் பரந்து நிற்கிறான். இவ்விதம் அவன் எங்கும் நிறைந்திருக்கும் போது அவனால் வியாபிக்கப்பட்ட ஒருவனால் அவனை அளவிட்டு காண்பது என்பது சாத்தியமா என்கிறார் ஆழ்வார்.